அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து சூப்பரான ஹேர் கேர் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அந்த ஹேர் கேரை தான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசு லைக் பண்ணும்போது பக்கத்தில் ஹைப்போ அப்படின்னு ஒன்று இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது நம்மளோட சேனல் வந்து குரோ ஆகுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அது உங்களோட சப்போர்ட் தான் ரொம்பவே முக்கியமானது. அதனால லைக் பண்ணி பக்கத்தில் இருக்க ஹைப் பண்ணுங்க. இந்த ஹேர் கேர் வந்து எனக்கு வந்து ஒரு 8 வயசு பாப்பா தான் சொன்னாங்க. அந்த பாப்பா வந்து வேற யாருமே இல்லை, என்னோட நாத்தனார் பொண்ணு. ஒரு 3 தான் இன்னைக்கு நான் ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ வந்து அவங்கள ஹெவி ஹேர் ஃபால் இருக்கிறதுனால இந்த ஹேர் கேர் ஃபாலோ பண்ணி சூப்பரான ரிசல்ட் இருக்குன்னு சொல்லி நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட பிஃபோர் ஆஃப்டர் பிக்கு ப்ளஸ் வந்து அவங்களோட ஹேர் கேரோட ரிசல்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னதுனால சரி கண்டிப்பாக வந்து நம்ம போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அது அந்த பாப்பா பேர் கனிஷ்கா. Thank you Kanishka.
இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம வெங்காயம் உரித்த தோல், செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, அதோடு சேர்த்து செம்பருத்தி, காஞ்ச செம்பருத்தி பூவு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் நைட்லேயே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஹேர் பேக்கை நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணி தான் பயன்படுத்த போகிறோம். எப்படிங்கிறத பார்க்கலாம். தேவை எல்லா பொருட்களையுமே வந்து நம்ம பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு தண்ணீர் விட்டு சேர்த்துக்கலாம். நைட்டில் 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் 1 டீஸ்பூன் அளவு கருஞ்சீரகமும் ஊற வச்சு காலையில் வந்து இந்த இன்க்ரீடியன்ஸோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சொன்ன இன்க்ரீடியன்ஸில் உள்ளே சேர்த்தாச்சு. ஊற வச்ச வெந்தயமும் கருஞ்சீரகத்தையும் சேர்த்துட்டு அதுக்கடுத்த பெஸ்ட் இன்க்ரீடியன்ஸாக வந்து வெங்காயத்தோட தோல் தான். வெங்காயத்தோல் வந்து நம்ம சமைக்கும் போது எடுத்து வச்சு அதை க்ளீன் பண்ணி மண் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹேர் பேக் பண்ணுற சமயத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும், ஹேர் ஃபாலும் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். வெங்காயத்தோலில் வந்து சல்ஃபரும் விட்டமின் சியும் இருக்கிறதுனால முடியோட வேர்க்கால்களுக்கு வலிமையை கொடுத்து முடி நன்கு வளரவும் அதோட வந்து பளபளப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இது வெங்காய சாறை நம்ம ஹேர் பேக் பண்ணியிருப்போம். ஸோ இது மாதிரி வெங்காயத்தோலையும் நம்ம ஹேர் பேக்காக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வாரத்தில் 2 நாள் இந்த மாதிரி நம்ம ஹேர் பேக்கை யூஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சளியும் பிடிக்காது, அதோட ஹேர் க்ரோத்தும் நல்லாவே இருக்கும். முடி நீளமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். முடி உதிர்தல் கண்டிப்பாக ஒரே வாரத்தில் ஸ்டாப் ஆகும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆறவும் நம்ம வந்து ஒரு நல்லா கையிலே மசிச்சு விடலாம், இல்லைன்னா பருப்பு மத்தை வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு காட்டன் துணியில் ஃபில்டர் பண்ணலாம். இந்த மாதிரி மசிச்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணும்போது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. அதே மாதிரி தண்ணியாக வடியாது. ஸோ அதுக்காக தான் வந்து பருப்பு மத்தை வச்சு கடைஞ்சிட்டு இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணுறது. காட்டன் துணியில் போட்டு நல்லா இறுக்கமாக பிழிஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டானிக் பதத்தில் தான் நம்மளோட ஹேர் பேக் வந்து கிடைக்கும். சூப்பரான ஹேர் டானிக்னே சொல்லலாம். ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் நம்ம வந்து சிக்கு எடுத்துகிட்டு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு ஹேர் பேக் அப்ளை பண்ணலாம்.
ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ஹேர் பேக் போடலாம். ஹேர் பேக்கை வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு வந்து இதில் ஸ்ப்ரே பாட்டிலில் தான் விட்டுருக்கேன். ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா வேர் கால்களுக்கு நல்ல வலிமையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணும்போது நாம் யூஸ் பண்ண இன்க்ரீடியன்ஸோட பெனிஃபிட் வந்து சீக்கிரமே அப்சர்வ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஹேர் டானிக் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அந்தளவுக்கு நல்லா இருந்தது. சாஃப்டாக முடியோட இது வந்து சாஃப்டாக இருந்தது. ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். பாப்பாவுக்கு நல்லாவே ஹேர் க்ரோத் கொடுத்துருக்கு. நான் பிக்கெல்லாம் செக் பண்ணி பாருங்கள் மறக்காமல். ஏன்னா நான் ஃபாஸ்ட்டாக காட்டியிருக்கேன், ஏன்னா வந்து போர் அடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஏற்கனவே டைமிங் கொஞ்சம் அதிகம்தான். ஏன்னா பாப்பாவும் காமிச்சு ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து டீட்டெயிலாக கொடுத்துருந்தேன். இப்போ என்னோடய பாப்பா எந்திரிச்சிடக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து ஸ்ப்ரே பாட்டிலேருந்து அப்படியே கையிலே மசாஜ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கையிலே விட்டு நல்லா மசாஜ் பண்ணிட்டேன். ஸோ ஸ்ப்ரே பாட்டில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது. பட் டைமிங் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால தான் நான் கையில் மாற்றிக்கிட்டேன். ஸ்ப்ரே பாட்டிலே பண்ணுங்கள், அது ரொம்பவே நல்லா இருக்குது. பாப்பா எந்திரிச்சிறதுக்குள்ளே நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 to 30 மினிட்ஸ்க்கு வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணணும் இல்லையா, அதனால தான் பாப்பா வேறு தூங்கிட்டுருக்காங்க. ஸோ அதனால தான் நான் வந்து வேகமாக உங்களுக்கு காட்டிட்டேன். நீங்கள் மெதுவாக வந்து விரல்களால் நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பெரிய பல்லு இருக்கிற மாதிரி ஒரு கோம்பு வச்சு நல்லா சீவி விட்டுருங்க.
எனக்கு ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ரொம்பவே ஹேர் ஃபால் ஆயிடுச்சு. அதையும் நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு வந்து இந்த ஹேர் பேக் வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தது. இந்த ஹேர் பேக் தான் வாரத்தில் நான் 2 நாள் யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்ல ரிசல்ட் இருந்தது. சரி, அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாமேன்னு ஷேர் பண்ணேன். செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, கருவேப்பிலை, வெந்தயம், இதில் எல்லாமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம நிறைய வீடியோவில் அதை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இதில் கருஞ்சீரகமும் எக்ஸ்ட்ரா நம்ம வெங்காயத்தூள் தான் நம்ம இந்த புதுசாக சேர்த்துருக்கோம். ஸோ இதில் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெங்காயத்தூளை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா முடி நல்லா வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும், முடி வளர்ச்சியை தூண்டும். அதை மாதிரி புது முடி வளர்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதே முடியோட வேர்க்கால்களுக்கும் நல்ல வலிமையை கொடுக்கும். அதோட பொடுகு, இது ரேஷஸ் அந்த மாதிரி அலர்ஜி இல்லாமல் பார்த்துக்கும். கிருமிகள் இருந்தாலும் அழிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளோட வெங்காயத்தோல் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் நம்மளோட ஹேருக்கும் நம்மளோட ஸ்கேல்புக்கும். பொடுகு தொல்லையே இருக்காது. பொடுகு தொல்லையினால் முடி உதிர்தல் நிற்கும். அப்புறம் சூட்டினால் வந்து முடி உதிர்தல் இருக்கும். ஏன்னா வெங்காயம் வந்து குளிர்ச்சி, அதனால் வந்து சூடுனால் வந்து முடி உதிர்தலும் குறையும். ஃபைனலாக வந்து ரெண்டு பக்கமுமே வந்து வேர்லேருந்து நுனி வரைக்குமே நம்மளோட ஹேர் பேக்கை வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஹேர் டானிக் அப்படி தான் சொல்லணும். ஹேர் டானிக் அப்ளை பண்ணியாச்சு. உண்மையிலே சூப்பராக இருந்தது. ஸ்மெல்லும் வந்து அந்த மாதிரி
வெங்காயம் வாடெல்லாம் அடிக்கலை, அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. நம்ம அடுப்பில் வச்சு பாயில் பண்ணும்போதே அதோட ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னோடய வீட்டுக்காரே அடுப்பில் என்ன வச்சுருக்க அப்படின்னு கேட்குறாங்க, அந்த அளவுக்கு அதோட ஸ்மெல் இருந்தது. ஸோ இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லாவே நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு 30 மினிட்ஸ் கழித்து நம்ம ஹேர் வாஷ் பண்ண போகிறோம். அப்படியே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபைனலாக வந்து இது இந்த மாதிரி ஹேர் கேர் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக முடி வந்து கொட்ட தான் செய்யும். என்ன தான் நம்ம ஆயில் வாங்கி யூஸ் பண்ணாலும் ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஹேர் கேர் ஃபாலோ பண்ணுங்கள். முடி உதிர்தல் வந்து கண்டிப்பாக நிற்கும். இதுதான் நம்ம கனிஷ்கா பாப்பா. அவங்களோட ஹேர் க்ரோத் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவங்களோட பிஃபோர் ஆஃப்டர் பிக்கும் பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்திருக்கிறதுனால உங்களுக்கு கம்மியாக தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் வியூ வந்து இப்படி தான் இருக்கும் அவங்களோட ஹேரு. நானுமே 30 மினிட்ஸ் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் மெதுவாக தான் செக் எடுக்கிறேன், காமிக்கிறது ஃபாஸ்ட்டாக காமிச்சிருக்கேன். இதுதான் என்னோடய ஹேர் ஃபால். இதுக்கு முன்னாடி பிஃபோர் ஹேர் ஃபால் வந்து நிறையவே இருந்தது. அதை தனியாக ஒரு வீடியோவில் காட்டுறேன். இந்த அளவுக்கு வந்து என்னோடய ஹெல்த்தியான ஹேர் வந்து இருக்குது.
உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு ஹேர் கேர் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் கேரை தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்படி ஃபாலோ பண்ணும்போது சளி பிடிக்காது. மெயினாக வந்து பாயில் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக சளி பிடிக்காது. பாப்பாவுக்கு சளி பிடிக்கும் அப்படின்றதுனால தான் இந்த ஹேர் கேரை சூஸ் பண்ணி இந்த ஹேர் பேக் மட்டுமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்திருக்கும். கண்டிப்பாக அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹேர் பேக் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.